ப்ளஸ் டூவுக்கு பின் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என பயனுள்ள கல்வி ஆலோசனைகளை அள்ளி வழங்கும் தினமலர் நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி கல்வி நிகழ்ச்சி Dindigul தாடிக்கொம்பு ரோடு பி வி கே மஹாலில் இன்று கோலாகலமாக துவங்கியது. இந்நிகழ்ச்சி நாளை நிறைவடைகிறது. அனுமதி இலவசம். ப்ளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு அவர்களின் எதிர்கால நலன் கருதி உயர்கல்வி வழிகாட்டுதலுக்கான நிகழ்ச்சியை தினமலர் நாளிதழ் ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி இன்றும் நாளையும் Dindigul பி வி கே மஹாலில் நடக்கிறது. நிகழ்ச்சியை ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி டீன் விஜய சாமுண்டீஸ்வரி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். வழிகாட்டி நிகழ்ச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவன அரங்குகளை ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி டீன் விஜய சாமுண்டீஸ்வரி, ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் சந்தானகிருஷ்ணன், முதல்வர் Chitra, Karpagam institute of technology முதல்வர் மணிமாறன், மாணவியர் மிருதுளா வர்ஷினி மற்றும் விவாகா திறந்து வைத்தனர். கருத்தரங்கில் பல்வேறு தலைப்புகளில் நூற்றுக்கணக்கான அரிதான படிப்புகள் தொடர்பாக கல்வி நிபுணர்கள் மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கின்றனர். இன்று காலை மற்றும் மாலையில் நடந்த கல்வி கருத்தரங்கில் கலை அறிவியல் பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி பேராசிரியர் சந்தானகிருஷ்ணன், நீட் மற்றும் ஜேஇஇ பற்றி கல்வி ஆலோசகர் அஸ்வின், அனைவருக்கும் ஐஐடி பற்றி சென்னை ஐஐடி இயக்குநர் doctor Kamakoti, marine catering hotel management பற்றி எஸ்எல்சிஎஸ் கல்லூரி பேராசிரியர் சுரேஷ்குமார், மீடியா அனிமேஷன் பற்றி எஸ்எல்சிஎஸ் கல்லூரி பேராசிரியர் கிஷோர்குமார், சிஏ வணிக படிப்புகள் குறித்து ஆடிட்டர் அருண், விஞ்ஞானி ஆக வழி பற்றி டிஆர்டிஓ விஞ்ஞானி டாக்டர் டில்லி பாபு, இன்ஜினியரிங் துறையின் எதிர்காலம் குறித்து கல்வி ஆலோசகர் ஜெயபிரகாஷ் காந்தி, கடல்சார் படிப்புகள் பற்றி கேப்டன் கப்ரியல் பூபாலராயன், தொழிலக பாதுகாப்பு படிப்புகள் குறித்து எஸ்எல்சிஎஸ் கல்லூரி பேராசிரியர் விவேக் ராம்குமார், சிஏ வணிக படிப்புகள் பற்றி ஆடிட்டர் அபிஷேக் மற்றும் உயர்கல்வி பற்றி ஐஎஃப்எஸ் அதிகாரி சுதா உள்ளிட்டோர் விளக்கமளித்தனர்.
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. இங்கே ரியாலிட்டியெல்லாம் காமிச்சாங்க, ஸ்பேஸில் எப்படி இருக்கும் அப்படின்லாம் காமிச்சாங்க. அது போடும்போது நம்ம எப்படி ரியாலிட்டியாக நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நிறைய சொன்னாங்க, கேம்பஸ் இன்டர்வியூ எப்படி இருக்கும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், எல்லாமே நல்லா தான் சொன்னாங்க.
நான் வந்து ஆக்சுவலாக இங்கே கோர்சஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக இது என்ன கோர்ஸ் இருக்குதுன்னு தெரியாமல் தான் வந்தோம். இங்கே கொஞ்சம் எக் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, நம்ம இதெல்லாம் என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய காலேஜஸ் அவைலபிளாக இருக்குது. எனக்கு பிடிச்ச காலேஜில் நான் ஜாயின்.
இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஒழுங்கான தாட் இல்லை, எந்த குரூப் எடுக்கிறது என்னான்னு ஒழுங்கான ஒரு தாட் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் எந்தெந்த குரூப் எடுத்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸு, எந்தெந்த காலேஜில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது, அப்புறம் ஸ்போர்ட்ஸை பற்றி நிறைய காலேஜில் ந முக்கியத்துவமாக சொல்லியிருந்தாங்க. அந்த இதில் நல்ல பெனிஃபிட்டாக இருந்துச்சு.
நாளைய நிறைவு நாள் கருத்தரங்கில் இன்ஜினியரிங் படிப்புகள் பற்றி பேராசிரியர் ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி டீன் விஜய சாமுண்டீஸ்வரி, உயர்கல்வி பற்றி ஐஎஃப்எஸ் அதிகாரி சுதா, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் பற்றி பேராசிரியர் டேவிட் ரத்னராஜ், வணிக மேலாண்மை பற்றி பேராசிரியர் பத்மாவதி, சைபர் பாதுகாப்பு படிப்பு குறித்து பேராசிரியர் தினேஷ், ஐடி துறையின் எதிர்காலம் குறித்து அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் சிதானந்தா மிர்தா சைத்தன்யா பேசுகின்றனர்.
இந்த மாதிரி தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு வந்திருந்தோம். கரியர் கவுன்சிலிங் ப்ரோக்ராம் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பையனுக்கு நிறைய கோர்சஸ் பார்க்கலான்னு வந்தோம். அஸ்வின் மாதிரி கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே நல்லா பண்ணாங்க. நல்ல நிறைய தகவல்கள் நிறைய இது அசம்பிள் பண்ணோம். இங்கே நிறையா ஸ்டால்ஸ் நிறையா போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் நம்ம எல்லா காலேஜும் அட் அ டயத்தில் போய் விசிட் பண்ண முடியாது. இங்கே வந்து அவ்வளோடைய டீட்டெயில்ஸு, அவ்வளோ காலேஜுடைய டீட்டெயில்ஸ் நிறைய கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அது பேரண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம இருக்கிற இடத்துலையே நிறைய பெரிய காலேஜஸ் எல்லாமே வந்து இது பண்ணி நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லாமே பேசுனாங்க. ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள். தினமலருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Different courses எப்படிலாம் இருக்குது, இன்னும் நிறையா கோர்சஸ் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஐடியா கொடுத்தாங்க. நல்லாவே நிறைய காலேஜஸில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நல்லா கொடுத்தாங்க. And course fees structure, hostel fees இதெல்லாம் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அண்ட் கட் ஆஃப் பற்றி இன்னும் கிளியராக கொடுத்தாங்க. ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள கல்லூரிகள், பல்கலைகள், கல்வி நிறுவனங்களின் அரங்குகள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு நிறுவனத்திலும் நடத்தப்படும் பாடப்பிரிவுகள் மற்றும் அவற்றின் வேலை வாய்ப்புகள் குறித்து அங்கேயே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்பம் முதல் மாணவர்கள் சேர்க்கை வரையிலான அனைத்து நடைமுறைகள், கல்வி கட்டணம் எவ்வளவு உள்ளிட்ட அனைத்து தகவல்கள், ஆலோசனைகள் ஒரே இடத்தில் பெறும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கல்லூரிகள் மற்றும் பல்கலைகளை தேடி பெற்றோர் அலைவதை தவிர்க்கலாம். நிகழ்ச்சியை கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் வழங்கியது. மதுரை சுப்பலட்சுமி லட்சுமிபதி அறிவியல் கல்லூரி, Sri Sakthi institute of engineering and technology, Kovai Karpagam institutions, Rajalakshmi institute of technology மற்றும் institute of chartered account of India ஆகிய நிறுவனங்கள் இணைந்து வழங்குகின்றன. கல்வியாளர்களின் நேரடி ஆலோசனைகளை பெற நாளை இறுதி நாள் என்பதால் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் மிஸ் பண்ணிட வேண்டாம். அனுமதி இலவசம். வழிகாட்டி கல்வி நிகழ்ச்சியில் கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதிலளிக்கும் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப், ஸ்மார்ட் வாட்ச், டேப் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் காத்திருக்கிறது.